மூட்டு வலியை அடியோடு விரட்டணுமா? இந்த ஒரு எண்ணெய் போதும். மூட்டு வலிக்கு பல காரணங்கள் இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் மத்தியிலும் இந்த பிரச்சனை அதிகரித்து வருகிறது. இதுக்கு சிறந்த நிவாரணமாக பூண்டு எண்ணெய் உள்ளது. மூட்டு வலி என்பது ஒரு முப்பது வயதில் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதற்கு பல வைத்தியங்கள் மேற்கொண்டாலும் அவ்வளவு சுலபமாக இதை போக்க முடியாது. ஆனால் இதை வீட்டு வைத்தியங்கள் மூலம் சுலபமாக சரி செய்ய முடியும். எனவே மூட்டு வலிக்கு மருந்தகங்களில் வாங்க மருந்து வாங்க வேண்டிய அவசியமில்லை. இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மூட்டு வலிக்கு நிவாரணம் தரும் ஒரு மருந்தாக பூண்டு எண்ணெய் உள்ளது. இதை தயாரிப்பதற்கு கடுகு எண்ணெய் மற்றும் பூண்டு கிராம்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடாயில் கடுகு எண்ணெய் ஊற்றி அதில் எட்டு முதல் பத்து பூண்டு பற்கள் சேர்க்கவும். இப்போது நன்றாக கொதிக்க வைக்கவும். இதை மெல்லிய சூட்டில் வைத்து செய்ய வேண்டும். பூண்டு கருப்பாக மாறியதும் கிராம்பை இதில் சேர்த்து சிறிது நேரம் அப்படியே விடவும். இப்போது எண்ணெயை கொண்டு மூட்டுகளை மசாஜ் செய்ய வேண்டும். இதை தினமும் தூங்கும் முன்பு செய்து வந்தால் சில தினங்களில் நிவாரணம் பெறலாம். மசாஜ் செய்வதற்கு முன் எண்ணெயை சிறிது சூடாக்கி வைத்தால் அதிக பலன் கிடைக்கும். இதை தினமும் நீங்கள் கடுகு எண்ணெயுடன் மசாஜ் செய்து மூட்டு மற்றும் தசை வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். இது மூட்டு வலி மட்டுமில்லாமல் அலர்ஜியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். பொதுவாகவே இது அருத்துவ அதிகப்படியான மருத்துவ குணங்களை கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.